மேஷம். மேஷராசி அன்பர்களே, அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும்.
பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். நன்மை கிட்டும் நாள்.
மற்றவர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை பகிர்ந்து கொள்வதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆனால் அதை புறக்கணித்தால் பின்னர் தொந்தரவு ஏற்படும் என்பதால் கவனமாக இருங்கள். இன்று சிலர் இந்த ராசிக்காரர் குழந்தை தரப்பிலிருந்து நிதி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகளுண்டு. இன்று நீங்கள் உங்கள் குழந்தையைப் பற்றி பெருமைப்படுவீர்கள். நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். ரொமான்டிக்கான மூவ்களுக்கு இன்று பலன் இருக்காது. இன்றைக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் வரும். உங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பலமுறை உங்கள் மனதில் நினைத்து உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்கக்கூடும். இன்றும் நீங்கள் அவ்வாறு ஏதேனும் செய்ய நேரிடும். நீங்கள் இன்று திட்டமிட்டிருந்த ஒரு விஷயம் உங்கள் துணைக்கு ஒரு அவசர வேலை இருப்பதால் பாதிக்கும். ஆனால் இறுதியில் அதனால் நன்மையே பயக்கும்.
அஸ்வினி, நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். வருமானம் அதிகரிக்கும். பரணி, விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். கார்த்திகை 1, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் பொறுமை மிக அவசியம். குடும்பத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவியாக இருப்பார்கள்.
சமயோசிதமாகவும் சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் அறிமுகமும் கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். அமோகமான நாள்.
நீண்டகாலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றிலிருந்து நிரந்தரமாக விடுபட வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரம் இது. இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நீங்களும் தொண்டு செய்ய வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு மன அமைதியை தரும். வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். உங்கள் காதல் பங்குதாரரை உங்கள் மனைவியாக மாற்ற விரும்பினால் நீங்கள் இன்று அவர்களுடன் பேசலாம்.
இருப்பினும் பேசுவதற்கு முன் அவர்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். தவறாகிவிடாது என்று நிச்சயமாக தெரிந்தால் தவிர உங்கள் ஐடியாக்களை முன்வைக்காதீர்கள். நாள் சிறந்தது. இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். சண்டையும் செக்ஸும் மட்டுமே திருமண வாழ்க்கை என சில நினைக்கலாம். ஆனால் இன்று அனைத்துமே உங்களை பொறுத்தமட்டில் இனிமேதான்.
கார்த்திகை 2, 3, 4. எடுக்கும் முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ரோகிணி, உங்கள் புத்தி சாதுரியம் வெளிப்படும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். மிருகசீரிடம் 1, 2. உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும்.
மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, உற்சாகமாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்ற செலவு செய்ய நேரிடும் என்பதால் கையிருப்பு கரையும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார். பணிச்சுமை அதிகரித்தாலும் சோர்ந்து விடாமல் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும்.
குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். பொழுதுபோக்கு மற்றும் மனம் மகிழும் நிகழ்ச்சிகள் நிரம்பிய நாள். மதிப்பு உயரக்கூடிய பொருட்களை வாங்க சரியான நாள். வீட்டில் நிலவும் சூழ்நிலையால் நீங்கள் அப்செட் ஆகலாம். உங்கள் உறவில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் மற்றும் குழப்பங்கள் தீரும் அருமையான நாள் இது. கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபட உங்கள் தொடர்புகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். சரியான நேரத்தில் வேலையை அமைத்துக் கொள்வதும் சீக்கிரம் வீட்டிற்கு செல்வதும் இன்று உங்களுக்கு நல்லது. இது உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். மேலும் நீங்கள் புத்துணர்ச்சியையும் பெறுவீர்கள். இன்று உங்கள் திருமண வாழ்வில் ஒரு அழகான திருப்பத்தை சந்திப்பீர்கள்.
மிருகசீரிடம் 3, 4. தடைகள் விலகும் நாள். எடுத்த வேலைகளை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். திருவாதிரை. குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலை முடியும். புனர்பூசம் 1, 2, 3. திட்டமிட்டு செயல்படுவீர். பிள்ளைகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்.
கடகம். கடகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சகோதர வகையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும்.
திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள்.
தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வெளிவட்டாரத் தொடர்புகள் அதிகரிக்கும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் லாபம் கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். எதிர்பாராத உதவி கிட்டும் நாள்.
உங்கள் உணவில் முறையான அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக மைக்ரேன் தலைவலி நோயாளிகள் மதிய உணவை தவறவிடக்கூடாது. இல்லாவிட்டால் தேவையில்லாமல் உணர்ச்சிபூர்வ அழுத்தம் ஏற்படும். நீங்கள் கடன் வாங்கப் போகிறீர்கள் மற்றும் நீண்ட காலமாக இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தால் இன்று நீங்கள் கடன் பெறலாம். சரித்திர நினைவிடத்துக்கு ஒரு சிறிய பிக்னிக் திட்டமிடுங்கள். அது குழந்தைகளுக்கும் குடும்பத்தில் மற்றவர்களுக்கும் வழக்கமான வாழ்விலிருந்து விலகி இருக்கலாம் என்ற நிலையில் அதிகம் தேவைப்படும் நிவாரணத்தை தரும். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். சிறிது காலம் நீங்கள் சொந்த காலில் நிற்பது போல தோன்றுகிறது. சகாக்கள் அல்லது அசோசியேட்கள் உங்கள் உதவிக்கு வரலாம், ஆனால் அதிக உதவி செய்ய முடியாமல் போகலாம். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தை தேவையற்ற சிக்கல்களிலிருந்து விலகி எந்த கோவிலிலும் குருத்வாராவிலும் அல்லது எந்த மத இடத்திலும் செலவிடலாம். இன்று வேலையில் அனைத்தும் நன்றாகவே இருக்கும். உங்களது மூட் நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கும்.
புனர்பூசம் 4. உழைப்பால் உயர்வு காணும் நாள். உதவி கேட்டு வந்தவர்களுக்கு முடிந்ததை செய்வீர்கள். பூசம். வேலைப்பழு கூடும் என்றாலும் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஆயில்யம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். குடும்பத்தினர் ஆலோசனை நன்மை தரும்.
சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளின் வருகை செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. வாடிக்கையாளர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். லாபமும் கூடுதலாக கிடைக்கும்.
குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். துணிச்சலுடன் செயல்பட வேண்டிய நாள்.
காற்றில் கோட்டை கட்டுவதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அர்த்தமுள்ள எதையாவது செய்வதில் சக்தியை செலவிடுங்கள். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றியை பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் குடும்பத்தினர் நெருக்கடி நேரத்தில் உதவிக்கு வந்து வழிகாட்டுவார்கள். மற்றவர்களின் அனுபவத்திலிருந்து சில பாடங்கள் கற்றுக்கொள்வீர்கள். தன்னம்பிக்கையை வலுப்படுத்த அது மிகவும் உதவியாக இருக்கும். இன்று உங்கள் மனதை அசைத்து பார்க்கக்கூடிய ஒருவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக பலமாக உள்ளது. வேலையில் இன்று நீங்கள் பாராட்டுக்களை இன்று பெறலாம்.
நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும்போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிக சிறந்த நாளாக இன்று அமையும்.
மகம், முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பூரம், உறவினர்கள் உதவியால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உத்திரம் 1, பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
கன்னி ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது நல்லது. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் வழக்கம்போல் நடைபெறும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரி வியப்பார். மனசாட்சிப்படி செயல்படும் நாள்.
அளவுக்கு அதிகமான பயணம் ஆத்திரத்தை ஏற்படுத்தும். நாளின் பிற்பகுதியில் நிதி நிலைமை மேம்படும். பெயரளவில் தெரிந்தவர்களிடம் உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். காதல் பாசிட்டிவான எண்ணங்களை காட்டும். பிசினஸ் மீட்டிங்குகளில் அதிகம் பேசுபவராகவோ உணர்ச்சி வயப்படவோ செய்யாதீர்கள். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தாவிட்டால் உங்கள் நற்பெயரை சீக்கிரம் கெடுத்துக் கொள்ளக்கூடும். இந்த நாள் சிறந்த நாட்களில் ஒன்றாக இருக்கலாம். இன்று பகலில் நீங்கள் எதிர்காலத்திற்கான பல நல்ல திட்டங்களை உருவாக்க முடியும். ஆனால் மாலையில் தொலைதூர உறவினரின் வீட்டிற்கு வருவதால் உங்கள் திட்டங்கள் அனைத்தும் மூழ்கிவிடும். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம்.
உத்திரம் 2, 3, 4 முன்னேற்றமான நாள். மனதிலிருந்த குழப்பம் விலகும். வரவு அதிகரிக்கும். ஹஸ்தம், உங்களிடம் ஒப்படைத்த வேலையை முடிப்பீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். சித்திரை 2, 3 நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். புதிய முதலீடுகளில் எச்சரிக்கை அவசியம்.
துலாம் ராசி அன்பர்களே, வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். புதிய முயற்சிகள் தவிர்க்கவும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய்மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் குறைவாகவே இருக்கும்.
ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது.
அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படும் நாள். பொழுதுபோக்கு மற்றும் மனம் மகிழும் நிகழ்ச்சிகள் நிரம்பிய நாள். இன்று உங்களிடம் முன்வைக்கப்படும் முதலீட்டு திட்டங்களை 2 முறை பாருங்கள். அணுகுமுறையில் தாராளமாக இருந்து குடும்பத்தினருடன் நேரத்தை அன்புடன் செலவிடுங்கள். ரொமான்டிக்கான சிக்கல் எழுந்து மகிழ்ச்சிக்கு கூடுதல் சுவை சேர்க்கும். புதிய வாடிக்கையாளருடன் பேச்சு நடத்த இது அற்புதமான நாள். செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் அளிக்கும். இன்று போல் என்றுமே உங்கள் திருமண வாழ்வு என்றுமே இந்த அளவுக்கு இனித்ததில்லை. சித்திரை 3, 4. நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் விருப்பம் நிறைவேறும். சுவாதி. தடைப்பட்ட வேலை நடக்கும் என்றாலும் மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். விசாகம் 1, 2, 3. வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். கவனம் தேவை. விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் கடன் வாங்காமல் சமாளித்துவிட முடியும். பிள்ளைகள் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். நண்பர்கள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் பணியாளர்கள் முரண்டு பிடித்தாலும் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது.
கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் நீங்கும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். உறவினர் நண்பர்களில் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.
நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். இன்று நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஊதாரித்தனமாக செலவு செய்து விடாதீர்கள். பழைய நண்பர்கள் ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணத்தை வழங்கும். காதலின் அற்புதத்தை உணர்ந்து மகிழுங்கள். லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் மற்றும் திறமைகளை கற்றுக்கொள்ள உதவும் வகையில் குறுகிய கால புரோகிராம்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். ஆன்மீக தலைவர் அல்லது ஒரு மூத்தவர் வழிகாட்டுதல் தருவார். உங்களுக்கும் துணைவருக்கும் இடையிலான காதல் குறைய நிறைய வாய்ப்பிருக்கிறது. வேறுபாடுகளை களைய பேசுங்கள். இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும்.
விசாகம் 4. செலவுகள் வழியே மகிழ்ச்சியடையும் நாள். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். அனுஷம். நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கேட்டை. நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர். குடும்பத்தினர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர்.
தனுசு ராசி.
தனுசு ராசி அன்பர்களே, சகோதரர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். நீண்ட நாட்களாக பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருந்ததை வாங்கித் தந்து அவர்களை மகிழ்ச்சியடைய செய்வீர்கள். கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வியாபாரத்தில் பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும்.
எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிள்ளைகளின் பொறுப்புணர்வுகளை பாராட்டுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். மதிப்பு கூடும் நாள்.
சமயோசித புத்தி மற்றும் புரிதலுடன் நீங்கள் செய்யும் தொடர்ச்சியான முயற்சியால் வெற்றி உறுதியாகும் என்பதால் பொறுமையாக இருங்கள். இன்று முதலீட்டை சேர்த்து நிலுவையில் உள்ள கடன்களை வசூலிக்கலாம் அல்லது புதிய திட்டங்களில் வேலை பார்க்க பணம் கேட்கலாம். இளைய சகோதரர் அல்லது சகோதரி உங்கள் அறிவுரையை கேட்கலாம். இன்று ஒரு மனம் உடைவதை தடுத்து நிறுத்துவீர்கள். மற்றவர்களுடன் உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டால் அங்கீகாரம் கிடைக்கும். எப்படியிருந்தாலும் உங்கள் நேரத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை கவனிக்கவிட்டால் அது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை நொடிப்பொழுதில் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார்.
மூலம் அதிர்ஷ்டமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வருவாய் கிடைக்கும். பூராடம் பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். உத்திராடம் 1 நிம்மதி ஏற்படும். பிறரால் முடிக்க முடியாத ஒரு வேலையை முடிப்பீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணை உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார். பிற்பகலுக்கு மேல் சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும்.
சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவீர்கள். சாதிக்கும் நாள்.
சீக்கிரம் அலுவலகத்தை விட்டு வெளியே சென்று உண்மையில் நீங்கள் ஆனந்தப்படும் செயல்களை செய்யுங்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள்.
காதலருடன் வெளியில் செல்லும் திட்டம் ரத்தாகும் என்பதால் ஏமாற்றம் ஏற்படும். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு இன்றைய நாளை ஆனந்தமயமாக உணரச் செய்யும் காரணங்களாக இருக்கும். உங்கள் துணை கொடுக்கும் இன்ப அதிர்ச்சியில் இன்று நீங்கள் குஷியாகிவிடுவீர்கள்.
உத்திராடம் 2, 3, 4. வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். எதிர்பார்த்த வருமானம் வரும். திருவோணம். வியாபார நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். பணத்தட்டுப்பாடு நீங்கும். அவிட்டம் 1, 2. தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும்.
கும்பம். கும்பராசி அன்பர்களே, எதிலும் ஒரு பிடிப்பில்லாத மனநிலை ஏற்படக்கூடும். வழிபாட்டின் மூலம் தெளிவு பெற முயற்சிக்கவும். உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கை துணை முரண்டு பிடித்தாலும் கடுமை காட்டாமல் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும்.
கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கும் நாள்.
உடலை கட்டுக்கோப்பாகவும் மனதை நன்றாகவும் வைக்க யோகாவும் தியானமும் உதவும். இதுவரை சம்பளம் பெறாதவர்கள் இன்று அவர்கள் பணத்திற்காக மிகவும் கவலைப்படலாம் மற்றும் அவர்களது நண்பர்கள் எவரிடமிருந்தும் கடன் கேட்கலாம். சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். காதலில் ஏமாற்றம் வரலாம். ஆனால் காதலர்கள் எப்போதும் புகழ்ச்சிக்கு மயங்குபவர்கள் என்பதால் மனமுடைய வேண்டாம். பார்ட்னர்ஷிப்பில் புதிய முயற்சி தொடங்க நல்ல நாள். எல்லாமே பலன் வந்துவிடாது. ஆனால் பார்ட்னர்களுடன் கைகோர்ப்பதற்கு முன்பு சிந்திக்கவும். பணம், அன்பு, குடும்பம் ஆகியவற்றிலிருந்து விலகி இன்று நீங்கள் இன்பத்தை தேடி ஒரு ஆன்மீக ஆசிரியரை சந்திக்கச் செல்லலாம். இன்று உங்கள் திருமண வாழ்வில் சிறிது சலிப்பு ஏற்படலாம். அதனை சுவாரஸ்யமானதாக மாற்றுங்கள். அவிட்டம் 3, 4. சங்கடம் நீங்கும் நாள். நேற்று வரை இருந்த குழப்பம் விலகும். வருமானம் திருப்தி தரும். சதயம். பணியிட பிரச்சினை தீரும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். பூரட்டாதி 1, 2, 3. பெரியோர் ஆதரவால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். புதிய வாய்ப்பு தேடி வரும்.
மீனம்.
மீனராசி அன்பர்களே, எந்த விஷயத்திலும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். குடும்பத்து உறவினர்களுடன் வீண் விவாதம் செய்யாமல் இருப்பதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கும். சகோதரர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும்.
சந்திராஷ்டமம் இருப்பதால் சிக்கலான சவாலான காரியங்களையும் கையில் எடுத்துக்கொண்டிருக்காதீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டி வரும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலைச்சுமை மிகுந்த நாள்.
உயிர்நிலையில் இருப்பவரை சந்திக்கும்போது பதற்றமாகி நம்பிக்கையை இழந்துவிடாதீர்கள். பிசினஸுக்கு முதலீட்டைப் போல நல்ல ஆரோக்கியம் இருப்பதும் முக்கியம். இன்று நீங்கள் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் உதவியால் பயனடைய வாய்ப்புள்ளது. பேரக்குழந்தைகள் மிகுந்த ஆனந்தத்துக்கு காரணமாக இருப்பார்கள். இன்று உங்கள் உயிரிலே கலந்துவிட்ட அந்த காதல் துணை நாள் முழுவதும் உங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். உத்வேகம், நம்பிக்கையுள்ளவர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேருங்கள். நடப்பவை நல்லதாகவும் இடையூறாகவும் இருந்து உங்களை குழப்பமாக்கி களைப்படைய செய்யும் நாள். மழைக்கும் ரொமான்ஸுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. அதுபோல உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு மழையில் இன்று நீங்கள் நனைந்து மகிழ்வீர்கள்.
பூரட்டாதி 4. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் வரும். உத்திரட்டாதி. குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்துச் செல்லுங்கள். ரேவதி. உங்களது வேலையில் கவனம் செலுத்துங்கள். புதிய முயற்சிகளை தவிருங்கள்.